இன்று பிற்பகல் வர்த்தக அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இலங்கை சதொச தலைவர் கலாநிதி சமித பெரேரா இந்த குற்றச்சாட்டிற்கு பதிலளித்தார்.
බිඩර්ස් දෙන්නෙක් හිටියා. හැබැයි ඒ දෙකේ යම් තාක්ෂණික ඉෂුස් හින්දා ඒවා අපි රිජෙක්ට් වුණා.
இரண்டு விநியோகஸ்தர்கள் இருந்தனர். எனினும் சில தொழில்நுட்ப பிரச்சினைகள் காரணமாக நிராகரிக்க வேண்டி ஏற்பட்டது.
දැන් ඒ ඒ ඒ ඒ දාපු එකේ දෙන්නෙක් ඉන්නවා.
தற்போது முன்வந்துள்ள இருவர் காணப்படுகின்றனர்.
ඒ දෙන්නගේ ගැන ඉවැලුවේෂන් එකක් කරගෙන යනවා.
அவர்கள் தொடர்பிலான மீளாய்வுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
සමහර මට තියෙන අය මේ පරක්කු වෙන්නේ කියලා ඉම්පෝට් කරන්න.
இறக்குமதி செய்ய ஏன் இவ்வளவு தாமதம் என சிலர் நினைக்கலாம்.
අපි ටෙන්ඩර් එකක් ඕපන් කරනොත් එහෙම දවස් විසි එකක් තියන්න ඕනේ ඒක ඕපන් කරන්න.
விலைமனு கோரலினால் அதற்கு இருபத்தொரு நாட்கள் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
ඒක තමයි නීතිය තියෙන්නේ. පස්සේ අපිට කැබිනට් පේපර් එකක් දාලා ඒක දවස් හතකට අඩු කරන්න සිද්ධ වුණා.
அதுதான் சட்டம். பின்னர் அமைச்சரவை பத்திரம் ஒன்றினை தாக்கல் செய்து அதனை ஏழு நாட்களாக குறைத்தோம்.
ඉතින් ඒවටත් කාලය යනවා. අපි ටෙන්ඩර් පරිපාටියක් තියා හිටියා.
எனவே இவ்வாறு காலம் செல்கிறது.
අපිට ක්වොලිටි රාමුවක් තිබෙනවා.
விலைமனு பொறிமுறை உள்ளது.
කරනකොට පෞද්ගලික අංශයට වාසියක් ලැබෙන විදිහටවත් නෙමෙයි මේ සිද්ධ වෙන්නේ.
தரம் தொடர்பில் ஆராய வேண்டும். தனியார் பிரிவினருக்கு நன்மை கிடைக்கும் வகையில் இது இடம்பெறுவதில்லை.
අපි රජයේ ක්‍රියා තිබ්බ පරිපාටිය අනුව අපි ඒ දේ වෙනස් කරගෙන ඉස්සරහට යන්නේ.
அரசு பொறிமுறையின் படியே நாம் இதனை முன்னெடுத்து செல்கின்றோம்.
දැන් කොච්චර ප්‍රමාණයක් අපි ඉම්පෝට් කළ යුතුද ගොවියව ගොවියව ආරක්ෂා කරගෙන කියන දත්තය අපිට තාම මේ හොයාගන්න බෑ.
விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் எத்தனை மெட்ரிக் டன் இறக்குமதி செய்வது என்ற தரவுகளை இன்னும் சரியாக பெற்றுக்கொள்ள முடியாமல் போயுள்ளது.
අපි රජයක් හැටියට ගොවියත් ආරක්ෂා කරගෙන පාරිභෝගිකයත් ආරක්ෂා කරගෙන යන ක්‍රමවේදයක් තමයි යන්නේ.
விவசாயிகளையும் நுகர்வோரையும் பாதுகாக்கும் வகையிலான திட்டமே முன்னெடுக்கப்படுகிறது. அரிசி கொள்வனவு தொடர்பில் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் அனுராதபுரத்தில் நடைபெற்ற அரசாங்க அதிகாரிகளுடனான கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்தார்.
වෙළඳ පොලේ අසමතුලිතතාවයන් ඇති වුණොත් ඒවා සමතුලිත කරන්න අපි අවශ්‍ය මොහොතකදී පිටින් ගේන්න පෙළඹෙන්නෙත් නෑ.
சந்தையில் தட்டுப்பாடு நிலவினால் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யவும் நாம் பின்வாங்க மாட்டோம். ஒரு மணி அரிசியையும் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வர வேண்டியதில்லை.
අපේ ප්‍රතිපත්තිය තමයි හාල් හැටයක්වත් පිටින් ගේන්න ඕනේ නෑ.
எமது நாட்டில் அதனை உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்பதே எமது கொள்கை.
අපේ රටේ නිෂ්පාදනය කරගන්න පුළුවන්.
இந்த போகத்தின் பின்னர் விவசாயிகளும் நுகர்வோரும் பாதிக்கப்படாத வகையில் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு காணப்படுகிறது.
අපිට විශ්වාසයි මේ මස් කන්නේ ගොවීන්ට වී අලෙවිය සම්බන්ධයෙන්, වී මිල සම්බන්ධයෙන් සහ එතනින් පස්සේ පාරිභෝගිකයන්ට බරපතල ආකාරයේ සහල් හිගයක් හෝ මිල ඉහළ යාමක් සිද්ධ වෙන්නේ නැති තැනට කටයුතු කරන්න පුළුවන්.
நெல் சந்தைப்படுத்தல் சபையில் ஒரு லொரியே காணப்படுகிறது. அதுவும் உடைந்துள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையில் களஞ்சிய சாலை இல்லை, எதுவும் இல்லை. அத்துடன் ஈரழிப்பான நெல்லை கொள்வனவு செய்யவும் இங்கு முறையொன்று இல்லை.
වී අලෙවි මණ්ඩලයට තියෙන එක ලොරිය ඒකත් කැඩලා තියෙනවා. වී අලෙවි මණ්ඩලයේ ගබඩා නෑ.
எனினும் நாம் அடுத்த போகத்தில் ஈரழிப்பான நெல்லையும் கொள்வனவு செய்வதற்கான திட்டங்களை முன்னெடுப்போம்.
වී මෝල් නෑ. මොකුත් නෑ. දැන් තෙත වී මිලදී ගැනීමට වී අලෙවි මණ්ඩලයට මේ මොහොතේ මෝල් හිමියන්ව අපි පාලනය කරනවා.
அரசு சேவையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மாற்றம் தொடர்பில் அமைச்சர் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මේ රටේ ජනතාවගේ
இந்த நாட்டின் இரண்டு துறையினரை பற்றி கூற வேண்டும். ஒரு தரப்பினர் அரசியல்வாதிகள், மற்றைய தரப்பு அரசு சேவை. இந்த இரண்டு தரப்பினருமே நாட்டை அழிவுக்கு கொண்டு சென்றனர். அடுத்த சுனாமி வருவதாக இருந்தால் அது அரசியல்வாதிகளுக்கு வராது, அது அரசு ஊழியர்களுக்கே வரும் என்பதனை நான் இங்கு கூறுகின்றேன். அரசியல் சுனாமி வந்து பலர் அடிபட்டு சென்றனர். அடுத்த சுனாமி கட்டாயம் அரசு ஊழியர்களுக்கே வரும். எனினும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் பலர் உள்ளனர். எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இதனை கட்டியெழுப்புவோம்.
අපි හැමෝම එකතු වෙලා මේක හදමු.